Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 19வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுது அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். அல்லேலூயா. கர்த்தருடைய விசேஷித்த ஆசுதமுள்ள ஒரு நாளாக இந்த நாள் அமைவதாக. ஆண்டவர் சொல்றாரு, நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். ஆண்டவர் நமக்கு ஒரு அற்புதமான ஆசுதமுள்ள ஒரு வார்த்தையை ஒவ்வொரு நாளும் நமக்கு கொடுத்து நடத்திக்கிட்டு இருக்கிறார். வார்த்தை மூலமாக நம்ம பலப்படுத்திக்கிட்டு இருக்கிறார். எந்த சோர்ஸுமே இல்லை அப்படின்ற சூழ்நிலையில் தடுமாறிட்டு இருக்கிறவர்களுக்கு ஒரு வழியை கற்றுக் கொடுக்கிறார். ஏன் தெரியுங்களா? இந்த பெரிய வனாந்தர வழியாய் நீங்கள் நடந்து வந்தீர்கள் என்பது எனக்கு தெரியும் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு பண்ணிக்கிறார். அதனால தான் அவர் ஞானஸ்நானம் பெற்று பரிசுத்தாவியுடைய பலத்தினால 40 நாள் உபவாசம் பண்ண பின்பு சாத்தனால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டேன்னு சொல்லி பார்க்கிறோம். அதனால்தான் நமக்கு ஒரு வழி உண்டாகிறது, நமக்கு ஒரு அற்புதம் நடக்கிறது. சில நேரங்களில் நம்ம நினச்சிட்டு உக்காந்துருப்போம், எனக்கு யார் இருக்கிறாங்க? ஏங்க, நம்ம யாரையுமே நம்பக்கூடாது. இந்த உலகத்தில் இருக்கிற எந்த மனுஷனையும் எந்த மனுஷையும் நம்பக்கூடாது. நம் நம்பிக்கை யார்ட்டு மேலே இருக்கணும்? ஆண்டவர் மேலே தான் இருக்கணும். ஆண்டவர் ஒரு பொசசிவ். ஆமாம், ஏன் தெரியுங்களா? அவரை மட்டும்தான் நம்ம நேசிக்கணும்னு எதிர்பார்ப்பார். நாம் அவரை மட்டும்தான் நம்பணும்னு அவர் நினைப்பார். அவரை விட்டுட்டு வேறு எதையாவது நம்பினா நிச்சயமாக கஷ்டமாக இருக்கும். இப்போது நம்ம சிக்கன் பிரியாணி சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்க. அப்பா வயிறு ரொம்பிடுச்சு சூப்பர் அப்படின்னு நினச்சா அப்படின்னு சொன்னால் அந்த சிக்கன் பிரியாணியே வேதனையை உண்டாக்கிடும், சாப்பிடவே முடியாதபடிக்கு சூழலில் உண்டாக்கிடும். அதனால் நம்ம நம்பிக்கை கர்த்தர் மேலே இருக்கட்டும், பிரியாணி மேலே இருக்க வேண்டாம். நம்ம நம்பிக்கை இட்லி தோசை சப்பாத்தி பூரி மேலே இருக்கக்கூடாது, கர்த்தர் மேலே இருக்கட்டும். அவர் தான் நமக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிறவர். அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார், நான் வனாந்தரத்தில் வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். உங்கள் பிஸ்னஸை குறித்து, உங்களுடைய வேலையை குறித்து, உங்கள் வீட்டு குடும்பத்தை குறித்து, உங்களுடைய தேவைகளை குறித்து கலக்கத்தோடு இருக்கிறீங்கல்ல, ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். ஆமாம், அவர் உங்களுக்கு செய்யணும்னு நினச்சிட்டா யாராலையும் தடுத்து நிப்பாட்ட முடியாது. கவலைப்படாதீங்க. அவர் உங்களுக்கு வழியை உண்டாக்க போகிறார். எங்கே தெரியுங்களா? வனாந்தரத்தில். வனாந்தரத்தில் வழி என்பது சாதாரண விஷயம் கிடையாது, அது வாய்ப்பில்லாத ஒரு விஷயம். ஆனால் அந்த வனாந்தரமான உங்களுடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதங்களை இயேசுவின் நாமத்தினால வழி உண்டாகும். இன்றைக்கி ஒரு பெரிய காட்டுப்பகுதி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த காட்டுப்பகுதியில் தொடர்ந்து ஒருவர் ஒரே பாதையில் ஒரு வாரம் 10 நாள் நடந்து போயிட்டே இருந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வழி உண்டாகிடும்.
இன்னைக்கு உங்களுக்காக உங்களுடைய வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள், இந்த கஷ்டத்திலிருந்து விடுவிக்கப்படுவதற்கு யாரால இந்த வழியை உண்டாக்க முடியும் அப்படின்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவால் மட்டும்தான் முடியும். அவரை நம்ம நம்பணும். அவரை 100க்கு 100 நம்ம நம்பணும். அதான் பக்தன் பாடுறாரு, 100க்கு 100 உம்மையே நான் நம்பிடுவேன், அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. அழகா பாடுறாரு பாருங்களேன். 100க்கு 100 நம்ம அவரை நம்பணும். அவரால் மட்டும்தான், அந்த பாத சுவடுகள் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையில ஒரு அற்புதமான ஆசுதமுள்ள வாழ்க்கையை காட்டுமே தவிர நம்ம உலகத்து பிரகாரம் இருக்கிற எந்த ஒரு காரியத்திலையும் வாய்ப்பே கிடையாது. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். அதனால் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற அந்த வனாந்தரமான சூழ்நிலை நினச்சி கவலைப்பட வேண்டாம். அவாந்தர வெளியில் ஆறுகளையும் உண்டாக்குவேன். என்ன படுத்துன்னு தெரியலன்னு சொல்லி ஃபீல் பண்ணிருக்கீங்கல்ல, திடீரென்று கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய போகிறார். திடீர் திடீரென்று உங்களுக்கு ஒரு அதிசயம் நடக்க போகிறது. உங்கள் பிஸ்னஸில், உங்கள் வேலையில், உங்கள் தேவைகளில் கர்த்தர் அற்புதம் செய்ய போகிறார். உங்கள் சரீரத்தில் இருக்கிற பலவீனங்களில் கர்த்தர் ஒரு அற்புதம் செய்ய போகிறார். அந்த தேவ அன்பு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மையை உண்டாக்கும், மிகப்பெரிய அற்புதத்தை உண்டாக்கும், மிகப்பெரிய அதிசயத்தை உண்டாக்கும். ஜெபிக்கலாமா? நான் வனாந்தரத்தில் வழியையும் அவாந்தர வெளியில் ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று சொன்னீங்களேப்பா. இந்த வார்த்தையை கேட்டுட்டு இருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களிலும் இல்லங்களிலும் இயேசுவின் நாமத்தினால வழி உண்டாகுவதாக, அற்புதங்கள் நடப்பதாக, அதிசயங்கள் நடப்பதாக. ஆண்டவரே நீர் கிருபை செய்யும். ஏசப்பா நீர் அற்புதம் செய்யும். எந்தெந்த நோக்கத்திற்காக உடைய சமூகத்தில் உடைய பிள்ளைகள் மன்றாடிக்கிட்டு இருக்கிறாங்களோ அதில் ஒரு அற்புதம் நடக்க போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இவருடைய ஜெபத்தினால கேன்சர் கட்டி மறையட்டும், கட்டிகள் மறையட்டும், சரீரத்தில் இருக்கிற வியாதிகள் நீங்கட்டும், கடன் பிரச்சனைகள் மாறட்டும். அப்போ இவங்க வேற யாருக்கா ஜெபிச்சாங்கன்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகட்டும், வேலையில் ஒரு அற்புதம் நடக்கட்டும், சமாதானம் உண்டாகட்டும், ரட்சிப்பு உண்டாகட்டும், சந்தோஷம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தினால ஒவ்வொருத்தருக்கும் அற்புதம் நடக்க போகிறதுக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.